நளமிணி நலம் நாளும் இனி இந்த தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது ஒரு ஒருங்கிணைந்த பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான தளம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நம்முடைய உற்றார் மற்றும் நெருங்கியவர்களின் பொருட்கள் மற்றும் சேவைகளை உபயோகப்படுத்தி ஒற்றுமையாய் ஒருங்கிணைந்த சமூகமாய் வாழ்வோம். இப்ப நாம மாச மாச மொபைல் ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கு, மின் கட்டணம், தண்ணி பில் கட்டணும், எங்காவது வெளியூர் போகும்போது பஸ் புக் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம வீட்டுல உபயோகிக்கிற மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகளை நேரடியாக விவசாயிகள் இருந்து மத்தியஸ்தர்கள் இல்லாமல் கிடைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கும். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் பொருட்கள் மற்றும் உதிரி பாகங்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் கிடைத்தால், நம்ம கூடவே இருக்கிற திறமையான தொழில் நிபுணர்கள், உதாரணமாக கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், பைண்டர், இவங்க எல்லாம் நமக்கு தேவைப்படும் போது கிடைத்தால் எப்படி இருக்கும்? நளமிணி தளம் மாவட்டம் மற்றும் தாலுகா அடிப்படையில் சேவைகளை ஒருங்கிணைக்கிறது, மக்களுக்கு எளிதாக்குகிறது. நளமிணி தமிழ்நாட்டில் அனைத்து சேவைகளுக்கும் உங்கள் ஒரே தளம். இணைக்கப்பட்ட சேவைகளின் வசதியை கண்டறிய இன்று பயன்பாட்டை பதிவிறக்கவும் அல்லது எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். சூப்பர் நளமிணி வழக்கமான சேவைகள் மற்றும் தயாரிப்புகளுக்கான முழுமையான தளம்.